ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான வீடியோ கைஸ், ரொம்ப இம்பார்ட்டண்டான கண்டென்ட். அதுவும் இந்த டைம் இந்த சீசனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட். அது என்ன கண்டென்ட் பார்ப்போமா? ஆஃபர் ஆஃபர்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம தமிழில் தள்ளுபடி தள்ளுபடின்னு ஒரு விஷயத்த கேள்விப்பட்டிருப்போம். ஓகேவா? இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான், கேள்விப்படக்கூடிய விஷயந்தான். ஆனால் இந்த Black Friday offer அப்படின்ற ஒரு சிஸ்டம்ஸ் இது என்னடா புதுசாக இருக்குது, பிளாக் ஃப்ரைடே ஆஃபரா அப்படின்னா என்ன, இது என்ன புதுசாக கேட்குற மாதிரி இருக்கேன்றதை நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இந்த ஒரு சிஸ்டம் நம்ம இந்தியன் கல்ச்சர்ஸில் இல்லாத ஒரு சிஸ்டம் தான். பட் இப்போ இந்தியன்ஸில் வந்து இது இந்தியன்ஸ்லேயே நல்லா போயிட்டு இருக்கு, அதை போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இந்த Black Friday offer. நல்லா போகுதுன்னா சூப்பராக போகுது, மக்களுக்கெல்லாம் நன்மைன்றதோட இதோட டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த Black Friday sales இது எங்கே ஆரம்பித்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா யூஎஸ் கல்ச்சர், நம்ம இந்தியன் கல்ச்சருக்கு கிடையாது. ஸோ இது ஒரு யூஎஸ் பேஸ்டு கல்ச்சரில் ஆரம்பித்த ஒரு விஷயம். எப்போனா எயிட்டிஸ், நைன்டீன் எயிட்டி அந்த மாதிரி பீரியடில் ஆரம்பித்த ஒரு கல்ச்சர். எதுக்கு இந்த ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க? ஆஃபர்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது, இது என்ன Black Friday சேலுன்ற ஒரு ஆஃபர், இதுனா இதனால் என்ன ஒரு நன்மைகள் மக்களுக்கு, ஆர் இதனால் கம்பெனிக்கு என்ன ப்ராஃபிட், என்ன நன்மைகள், விற்கக்கூடிய கம்பெனிஸ் இருக்காங்களா கார்ப்பரேட்ஸ், அவங்களுக்கு என்ன லாபமா, எப்படி என்னன்றதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிம்பிள். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர், அதாவது டிசம்பர் ஜனவரி இந்த Christmas time and new year டைமில் பார்த்தீங்கன்னா ஃபாரின், இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கல் சேல் அதெல்லாம் எப்படி போகும், ஆடி சேல், அந்த மாதிரி ஃபாரின் கல்ச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த கிறிஸ்மஸ் நியூ இயரை அந்த மாதிரி ரொம்ப செலப்ரேட் பண்ணி செம்மையாக கொண்டாடுவாங்க. ஸோ இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு முன்னாடி ஹோல்ட் பண்ணி வச்ச ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து தீர்க்கணும். தீர்க்கறதுக்கு என்ன பண்ணுறது? ஆஃபர் ஆஃபர்னு போட்டால் யாரும் வந்து வாங்க போகிறதில்லை. ஸோ அதனால் Black Friday ஆஃபர்னு போட்டு அது மூலிமா ஒரு பொருளை விற்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த Black Friday sales அப்படின்றது. ஸோ இதனால் இது எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தது? இந்தியாவுக்குள்ளே நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் தானே இருக்கும், தள்ளுபடின்னு போடுவாங்க, ஆடி ஆஃபர் தான் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டது. ஸோ இது எப்படி வந்தது? இதெல்லாம் ஷோரூம் மூலியமாக நம்ம இந்தியன் இந்தியன் கல்ச்சருக்கு வரல, ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வர ஆரம்பித்தது தான். For example Flipkart, Amazon, Meesho, Myntra, whatever it is. அதிகமாக நம்ம ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்தியன் கல்ச்சருக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமாக தான் இந்த Black Friday offer sale, I mean இந்த சிஸ்டம் வந்தது.
படிப்படியாக இப்போல்லாம் நம்மளுக்கு கடையில் கூட மோஸ்ட்லி வந்தாச்சு. சரி, இதோட கான்செப்ட் என்ன? அதாவது ஒரு பொருள் விற்காமல் இருக்குது, ஒரு இயர் எண்டு, அதாவது வருஷ கடைசியில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அசலுக்கு அந்த பொருளுக்கு ரா மெட்டீரியல்ஸ் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ப தயாரித்து எல்லாமே நம்ம சில மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணி தானே ஒரு பொருளை தயாரிப்போம். அட்லீஸ்ட் அந்த காசுக்காவது பொருளை விற்கலாம். இல்லைன்னா லெஸ் ப்ராஃபிட்டை வச்சு அந்த பொருளை விற்கிறது தான் பிளாக் ஃப்ரைடே ஆஃபர் அப்படின்ற ஒரு சிஸ்டம். இது ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு எலக்ட்ரானிக்ஸில் வர ஆரம்பிச்சது இந்த சிஸ்டம். இது எலக்ட்ரானிக்ஸில் வர ஆரம்பித்த ஒரு சிஸ்டம், ஓகேவா? ஒரு இருபதாயிரம் ரூபாய் டிவி, ஓகேவா, வேர் ஹவுஸில் இருக்குது, விற்கல, அந்த என்ன சேல்ஸாக ஆகலை அந்த டிவி. அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்துன்னு வந்து வச்சு பிளாக் ஃப்ரைடே ஆஃபர் ஏதோ ஒன்று போட்டு அந்த பத்தாயிரம் ரூபாய் டிவியை ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறது, ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனைன்னு பாருங்கள், நம்மளும் என்ன பண்ணுவோம் ஆசிய கஸ்டமராக, பரவாயில்லையே ஐயாயிரம் ரொம்ப சீப்பாச்சே, பத்தாயிரரூபா விற்ற பொருள் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறாங்களே, நம்ம ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணுறோமேன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். கிடையாது, அங்கே தான் நம்ம சூப்பராக ஏமாறுறோம். கார்ப்பரேட்ஸ் நம்மளை மூளை செலவு செய்கிறான், பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய இடமே அதுதான், ஸ்டார்டிங் பாயிண்ட்டே அதுதான். நம்ம வாங்கக்கூடிய டிவியோட ரேட் ஐயாயிரரூபா, ஓகே. ஆனால் நார்மலாக போய் நம்ம ஒரிஜினலாக, ஐ மீன் ஆஃபர் இல்லாமல் வாங்குறப்போ பத்தாயிரரூபா கொடுத்து வாங்கினோன்னா ஒன் இயர் வாரண்டியும் வரும், அதுக்கான சில கேரண்டிஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ ஓகேவா, எல்லாமே வரும். ஏதாவது பிரச்சனைனா கூட மாற்றிக்கலாம். ஆனால் இங்கே நோ எக்ஸ்சேஞ்ச். ஒரு பொருளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியாச்சுன்னா எக்ஸ்சேஞ்சுன்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. அதே மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வந்து வாங்குறப்போ அது ஒரு ஒரிஜினல் டியூரேஷன்ஸ் வாரண்டின்னு ஒன்று இருக்கும். ஒரிஜினலாக ஒரு ப்ராடக்ட் வாங்கினா இதுக்கு இவ்வளோ நாள் வாரண்டின்னு. அது இல்லாமல் இவன் ஒரு மூணு மாதம் கொடுப்பான், அதாவது ஒம்பது மாதம் போயிடும், ஒம்பது மாதம் கணக்கில் இருக்காது, வெறும் மூணு மாதம் ரெண்டு மாதம்னு கொடுப்பான். ஸோ இதனால் என்ன ஆகும், ஆல்ரெடி பழைய எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்றாலும் செகண்ட் ஹேண்ட் தான். ஸோ அது ஒரு பத்து மாதமோ ஒரு வருஷமோ அப்படியே வச்சுட்ட பொருள் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறப்போ பேசிக்கலி அது எலக்ட்ரானிக்ஸ் என்ன நாலு வருஷம் மூணு வருஷம், ஓகேவா. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரிஜினலாக வாங்கினோன்னா ஒரு மூணு வருஷம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பொருளை வாங்கினோன்னா ஒரு ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி பீரியட் தான் நம்மளுக்கு கிடைக்கும், வரும், உழைக்கும் பொருள் உழைக்கக்கூடிய டேட்ஸ் வருஷங்கள் பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி தான் உழைக்கும். ஸோ என்ன பண்ணுவோம், அந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே திருப்பி என்ன பண்ணுவோம், நம்ம திருப்பி டிவி வாங்க தான் போவோம். என்னது, இதை தூக்கி போட்டு இன்னொன்று வாங்குவோம். ஸோ இன்னொன்று அடுத்த வாட்டி நம்ம வாங்குறப்போ உஷாராயிடுவோம், ஐயோ ஆஃபர் பொருளாக வாங்க வேணாம், நல்ல பொருளாக வாங்கிடுவோம், அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டுன்றது அப்போ தான் நம்மளுக்கு புரியும். வாங்குறப்போ என்னது, இந்த ஆஃபரில் வாங்கின ப்ராடக்ட் வேஸ்ட்டு, நம்மளுக்கு நம்மளுக்கு தான் அது காசு வேஸ்ட்டு, ஓகேவா. கார்ப்பரேட்டை பொறுத்த வரைக்கும் என்ன வந்த அட்லீஸ்ட் போட்ட பொருளுக்கான காசு எடுத்துகிட்டு போயிடுவான், இல்லைன்னா சொல்ப லாபம் நார்மலான ப்ராஃபிட்டுக்கு பொருள் இதை விற்றுட்டு போயின்னே இருந்துருவான். நூறு, அதாவது பொருளோட விலை முப்பது ரூபா இருக்கும், ஓகேவா, ஆக்சுவல் காஸ்ட்டு.
நல்லா போகும். ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பான். இந்த இயர் எண்டு இயர் எண்ட் சேல் அந்த மாதிரி இந்த மாதிரி சேலுன்னு போட்டு பிளாக் ஃப்ரைடே ஆஃபரு சேலுன்னு போட்டு அந்த பொருளை நூற்றி இருபது ரூபா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா விற்ற பொருளை ஒரு நூறுரூபா எண்பது ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்பான். அதான் பொருளோட காஸ்ட்டு முப்பது தான். ஸோ இன்னும் ஒரு முப்பது நாற்பது ரூபாய்க்கு லாபம் வந்தால் போதும். அதான் அவனோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ப்ராஃபிட் ஒரு ஒன் ஒரு நூறுரூபா அந்த மாதிரி இருந்தால் போதும். நூறுரூபா நூற்றி இருபது ரூபாலேருந்து ஒரு செவன்ட்டி ருபீஸுக்கு வருவான். ஓகேவா? ஆக மொத்தம் அவனுக்கான ப்ராஃபிட்டு குறைச்சிக்கிறான்னு ஒழிய அவனுக்கு லாஸ் கிடையாது. ஆனால் வாங்கக்கூடிய நம்ம தான் ஏமாளியாக ஆகிறோம். ஃபஸ்ட்டு இது எலக்ட்ரானிக்ஸில் வந்த ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே சிஸ்டம் எங்கே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ் துணியில் வந்தது. அதாவது வருஷம் ஃபுல்லாக ஒரு துணியை அங்கேயே வச்சுக்கிட்டு அந்த துணியை எடுத்துகிட்டு வந்து ஆஃபர்னு போட்டு நோ எக்ஸ்சேஞ்சுன்னு போட்டு விற்றுற வேண்டியது. விற்றதுக்கப்புறம் நார்மலாக நம்ம நல்லா வாங்கினோம்னா ரெண்டு வருஷம் உழைக்கிற துணி இது எட்டு மாதமோ ஒரு வருஷமோ உழைக்கும். தூக்கி கடாசுவோம். திருப்பியும் அடுத்த வாட்டி என்ன பண்ணுவோம், வாங்குற பொருள் நல்லதாக வாங்குவோம். ஸோ இது மக்களோட காசைத்தான் வீணடிக்குமே ஒழிய ப்ரைவேட்டுக்கு இது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஓகேவா? கேட்கலாம், அவன் கொடுக்குற பொருளில் கொடுக்குறாங்க, அவன் விற்கக்கூடிய அது எப்படிங்க இதெல்லாம் உண்மையாங்க சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா, இதில் பாதிக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் தான். பணக்காரனுக்கு அவன் ரேஞ்சுக்கு பொருள் போயிடுவான், இல்லாதவனுக்கு தனக்கு என்ன வேணுமோ போவான். ஆனால் இந்த நடுத்தர மக்களுக்கு தான் நான் நல்லா ரிச்சாக காமிக்கின்ற பேரில் ஆஃபருன்ற ஒரு விஷயத்தில் விழுந்து அடிபட்டு திருப்பி நம்ம திருந்துறோம் திருந்தணும். ஆனால் திருந்துறோமான்னு கேட்டால் திருப்பியும் திருப்பியும் போய் அடிபடுறோம். அதில் சில பேர் திருந்துறோம், சில பேர் அப்படியே திருப்பி அடிபட்டுட்டு தான் இருக்கும். தன்னை நல்லா ரிச்சாக காமிச்சிக்கிறதுக்காக ஒரு ரிச்சான பொருள் கம்மியான விலைக்கு வரப்போ அதை நம்ம வாங்கி ஆடம்பரம்னு காமிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் நம்மளுக்கு. ஆனால் ஆஃபருன்ற பேரில் அந்த பொருளையும் நம்ம வாங்கிப்போம். ஆனால் அது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான் வைக்கணுன்றது நம்மளுக்கு புரியாது. ஆனால் வாங்கி ஒரு கொஞ்ச நாள் ஆனப்போ தான் அடப்பாவி நம்ம தான் ஏமாந்தவன்டா, விற்றவன் ஏமாறலடா, அவன் வேலையை அவன் பார்த்துட்டு போயிட்டான் தான் அப்போ தான் நம்மளுக்கு உரைக்கும் புரியும். இப்போது இதே சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குயின்ஸ்லாண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஏரியா, அதே மாதிரி சென்னையில் ஒரு அதே மாதிரி பிரபலமான ஒரு நிறுவனம் வருது. ஸோ நான் பேர் சொல்லக்கூட விரும்பலை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இல்லைனாலும் சொல்கிறேன், ஒண்டர்லா அப்படின்ற ஒன்று சென்னையில் வருது. ஸோ அவன் பாருங்கள், இதே பிளாக் ஃப்ரைடே சேலை வச்சு அவன் பிஸ்னஸ் அவன் ஒன்று பண்ணியிருக்கான் பாருங்களேன். சிம்பிள் தான். ஒரு மூணு மாதம் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் மே மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்துட்டு நார்மலாக இந்த டிக்கெட்டோட விலை ஆயிரத்தி எட்நூறுபா.
நீங்கள் இந்த மாதத்துக்குள்ளே, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்போ அது வரைக்கும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த காஸ்ட் வந்து எட்நூறுபா பாதிக்கு பாதியாக குறையப்படும். குறைச்சி தான் நாங்கள் அந்த டிக்கெட்டை கொடுக்குறோம். நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் வேணுன்ற நாளில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆனால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எந்த நாள் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவனும் எப்படி இதுக்குள்ளே வரான் பாருங்கள். இந்த ஆஃபருன்ற விஷயத்த இவனும் கொண்டு வரான். ஆனால் மே மாதம் அவன் அந்த சிஸ்டத்தை கொடுக்கல. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் மே வந்து ஹாலிடே, சம்மர் ஹாலிடேஸ் வரக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் சம்மர் ஹாலிடேஸ் இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவன் அவனோட பிஸ்னஸை பார்க்கணும். அது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து வலுக்கட்டாயமாக இந்த பிஸ்னஸை மக்கள் மேலே திணிக்கிறான் பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பா பரவாயில்லடா, ரெண்டு பேர், அதாவது ஒரு ஆள் வாங்கக்கூடிய டிக்கெட்டை ரெண்டு பேர் வாங்கிக்கலாமே, சரி ஏதோ ஒரு நாள் போட்டு வைப்போம், போயிட்டு வருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்மளும் போய் வலுக்கட்டாயமாக நம்மளை வந்து போட வச்சிரும். அதுதான் மார்க்கெட்டிங், அதுதான் மார்க்கெட்டிங். ஓகேவா? அவனை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ் கம்மியாக போகக்கூடிய சீசனில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்து அவனும் பிஸ்னஸை நல்லா ஓட வச்சுக்கலாம். ஆனால் இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா, ஸோ அவனோட அந்த மே மாதன்றது அவனுக்கு எப்படியா இருந்தாலும் பிஸ்னஸ் போய்டும்னு தெரியும். அப்போ அந்த ஆஃபர் கிடையாது. இந்த நார்மலான பீரியடில் இந்த மாதிரி கொடுத்தும் அவன் பிஸ்னஸை அவன் இன்னும் சூப்பராக நடத்திக்கிறான். So end of the day எல்லாருமே நம்ம மூல செலவு தான். ஆஃபருன்ற ஒரு விஷயம் மூல செலவு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்து தேவையான பொருளை வாங்குங்க. வேணும்னா வாங்குங்க, வேணான்னா வாங்காதீங்க. ஸோ இதோட நான் என் வீடியோவை முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. ஸோ நான் உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.